Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிரீத்தி அவங்க அப்பா வந்து ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருப்பாரு. அந்த அடியாளுங்க வந்து பிரீத்தியை பிடிக்கிறாங்க. உங்க அப்பாவும் அம்மாவும் இங்க வந்து ஓடி போயிட்டாங்க, நீ தான் மாட்டின அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை வந்து பிடிக்கிறாங்க. பிரீத்தி வந்து என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு நாள் எங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணு, மொத்த காசும் நீ தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு ஜெயா வராங்க. அந்த பொண்ணை விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து பிரீத்தியை வந்து காப்பாத்துறாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்றாங்க. அங்க வந்து ரவுடிங்க எல்லாம் ஓடிடுறாங்க. ஜெயா வந்து பிரீத்தியை வந்து ஹாஸ்டல்ல சேர்த்து விடுறாங்க. பிரீத்தி வந்து ஜெயாவுக்கு thanks சொல்றாங்க. பொன்னி வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் தொடச்சிட்டு இருப்பாங்க. அப்ப தம்புரா எடுத்து உட்காந்துடுறாங்க. அதை பார்த்து ஜெயா வந்து டென்ஷன் ஆறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம், தம்புரா எடுத்து நீ ஃபோர்ஸ் கொடுத்துட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை வந்து திட்டுறாங்க. அந்த பிளேஸ்க்கு எல்லாருமே வராங்க. பொன்னி வந்து சொல்றாங்க, நான் துடைக்கிறதுக்காக தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நீ கச்சேரியில பாருமே போஸ்ட் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கேக்குறாங்க. ஒரு சாங் நல்லா பாடிட்டேன்னு எல்லாருமே சொன்ன உடனே உனக்கு என்ன பெரிய இதுவா, இதுக்கப்புறம் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் மேல கை வச்சேன் நான் என்ன செய்வேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை வார்ன் பண்ணிட்டு அங்க வந்து போறாங்க. Thank you.